நமஸ்காரம். வருகின்ற சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். இந்த குரோதி வருஷத்தினுடைய முதல் சங்கடஹர சதுர்த்தி நம்முடைய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தினம். பல அன்பர்கள் கேட்டதற்கு இணங்க 2 நாளுக்கு முன்னதாகவே நாம் இந்த விநாயகருடைய தமிழ் கவசத்தை பதிவிட போறோம். அது எதுக்காக அப்படின்னா, சங்கடஹர சதுர்த்தி என்று அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்திற்காக. கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனடையட்டும். இந்த கவச்சத்தினுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த கவச்சத்துல விநாயகருடைய வடிவங்களுடைய திருப்பெயரை கொண்டு இந்த கவச்சமானது இயற்றப்பட்டிருக்கு. ரெண்டு பெயர்களுடைய தமிழ் அர்த்தத்தையும் சேர்த்து இந்த பதிவிலே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பல பேர் சொல்லாதது, பல பேருக்கு தெரியாததும் கூட. கட்டாயம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை பல பேருக்கு பகிருங்கள், அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். நமக்கு எப்பொழுதெல்லாம் சங்கடங்கள் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் தீர்வு காண முடியாத பிரச்சனைகள் வருகிறதோ, அப்பொழுது விநாயகர் பெருமானை மனதில் நிறுத்திக்கொண்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே மனதார தியானித்துக் கொண்டு இந்த கவசத்தை ஒரு முறை பாராயணம் செய்யலாம். கட்டாயம் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அனைத்தும் தீருவது உறுதி என்பதாக இந்த கவசத்தினுடைய பலஸ்ருதி. இப்ப இந்த கவசத்தை தெரிஞ்சுக்கலாம். வளர்ச்சிகையை பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க, வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தர தேக மகோர்கடர் தாம் அமர்ந்து காக்க, விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசியப்பர் காக்க, புருவந்தம்மை தளர்வின் மகோதரர் காக்க, தடவிழிகள் பாலச்சந்திரனார் காக்க, கவின் வளரும் மதரம் கசமுகர் காக்க, காலங்கணக்கிரீடர் காக்க, நவில் சிபுகம் கிரிசை சுதர் காக்க, நனிவாக்கை விநாயகர் தாம் காக்க, அவிர் நகை துன்முகர் காக்க, வளர் எழில் செஞ்சவி பாசபாணி காக்க, தவிர்தழுராது இளங்கொடி போல் வளர்மணி நாசியை சித்திதார்த்தர் காக்க, காமொரு பூமுகுந்தன்னை துணேசர் நனி காக்க, கலங்கணேசர் காக்க, வாமமுறும் இருதோளும் மயங்கு கந்த பூர்வசர்தாம் மகிழ்ந்து காக்க, ஏமமுருமணி முளை விக்கின விநாசர் காக்க, இதயந்தன்னை தோமழுங்கண்ணநாதர் காக்க, அகத்தினை துளங்கு ஏரம்பர் காக்க, பக்கம் இரண்டையுந்தராதரர் காக்க, பிருட்டத்தை பாவம் நீக்கும் விக்னகரர் காக்க, விளங்கிலிங்கம் வியாழபூடனர் தாம் காக்க, தக்க குய்யம் தன்னை வக்ரதுண்டர் காக்க, சகனத்தை அல்லல் உக்ககணவர் காக்க, ஊருவை மங்களமூர்த்தி உவந்து காக்க, தாழ் முழந்தால் மகாபுத்தி காக்க, இருபதம் ஏகதந்தர் காக்க, வாழ்கரம் க்ஷிப்ர பிரசாதனர் காக்க, முன்கையை வணங்குவார் நோய் ஆழ்தரச்சை ஆசாபூரகர் காக்க, விரல் பதுமந்தர் காக்க, கேழ்கிளரும் நாங்கள் விநாயகர் காக்க, கிழங்கினிர் புத்தீசர் காக்க, அக்னியில் சித்தீசர் காக்க, உமாபுத்திரர் தென் திசை காக்க, மிக்க நிறுதியிர் கணேசுரர் காக்க, விக்னவர்த்தனர் மேற்கென்னும் திக்கத்தனிர் காக்க, வாயுவிர் கஜகர்ணர் காக்க, திகழ் உதீச்சி தக்கநிதிபர் காக்க, வடகிழக்கில் ஈசனந்தரே காக்க, ஏகதந்தர் பகல் முழுதும் காக்க, இரவினும் சந்தி இரண்டன் மாண்டும் மோகையின் விக்னகிருது காக்க, இராக்கதர் பூதம் உருவேதாளம் மோகினிப்பே இவையாதி உயிர்த்திரத்தால் வருந்துயரம் முடிவிலாத வேகம் ஒரு பிடி பலவும் விளக்கு பாசாங்குசர்தாம் விரைந்து காக்க, மதிஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் குலம் மண் சரீரம் முற்றும் பதிவான தனம் தானியம் கிருதம் மனைவி மைந்தர் பயில் நட்பாதிகதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க, காமர் பௌத்திரர் முன்னான விதியாரும் சுற்றமெல்லாம் மயூரேசர் எஞ்ஞான்றும் விரும்பி காக்க, வென்றி ஜீவிதம் கபிலர் காக்க, கரியாது எல்லாம் விகடர் காக்க என்று இவ்வாறு முக்காலமும் ஓதிடினும் பால் இடையூர் ஒன்றும் ஒன்று உரா முனிவர் அவர்கால் அறிமின்கள் யாரொருவர் ஓதினாலும் மன்றாங்கவர் தேகம் இனி அறவஜ்ர தேகமாகி மின்னும். விநாயகருடைய திருப்பெயருடைய தமிழ் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் தனக்கு மேல் ஒரு தலைவர் இல்லாதவர். மகோர்கடர் பெருவயிறு படைத்தவர். காசிபர் காசியப்பர் கஷ்யப முனிவருக்கு மைந்தராக ஒரு கால் அவதாரம் செய்தவர். மகோதரர் பெருவயிற்றோன். பாலச்சந்திரனார் நெற்றியின் உச்சியில் சந்திரனை தரித்தவர். கஜமுகர் யானை முகத்தோன். கணக்கிரீடர் அகாராதி க்ஷகாராந்த எழுத்துக்களோடு விளையாடுபவர். கிரிசை சுதர் பார்வதி புத்திரர். துன்முகர் தீயோரால் காண இயலாதவர். பாசபாணி பாசக்கயிற்றை கையில் கொண்டவர். சித்திதார்த்தர் நினைத்த பொருளை அளிப்பவர். குணேசர் குணங்களுக்கு ஈசன். கணேசர் பக்த கணங்களுக்கு ஈசன். கந்த பூர்வஜர் கந்தனுக்கு முன் பிறந்தவர். விக்ன விநாசர் தடைகளை அகற்றுபவர். கணநாதர் சாரூப கணங்களுக்கு தலைவர். ஏரம்பர் ஹேரம்பர் அதாவது பராக்கிரமசாலி. தராதரர் பூமியை தாங்கி நிற்பவர். விக்னகரர் தடைகளை போக்குபவர். வியாழபூடனர் பாம்பை ஆபரணமாக கொண்டவர். வக்ரதுண்டர் வளைந்த துதிக்கை கொண்டவர். கணபர் பக்த கணங்களுக்கு தலைவர். மங்களமூர்த்தி மங்கள உருவினர். மகாபுத்தி சிறந்த அறிவு உடையவர். ஏகதந்தர் ஒற்றை கொம்பர். க்ஷிப்ர பிரசாதனர் உடனே அருள் புரிபவர்.
ஆசா பூரகர், ஆசைகளை பூர்த்தி செய்பவர். பதும அந்தர், தாமரை மலர் கையினர். புத்தீசர், சித்தி புத்திக்கு ஈசனார். சித்தீசர், சித்திக்கு ஈசனார். உமாபுத்திரர், உமை மைந்தர். கணேஸ்வரர், யுத்த கணங்களுக்கு ஈஸ்வரர். விக்னவர்தனர், தன்னை மறந்தோர் வாழ்வில் தடைகளை அதிகரிப்பவர். கஜகர்ணர், யானை காது உடையவர். தக்க நிதிபர், சிவனின் செல்வர். ஈசநந்தனர், ஈசனின் மைந்தர். விக்னகிருது, தன்னை போற்றாதாரின் செயல்களுக்கு தடைகளை உண்டாக்குபவர். பாசாங்குசர், பாசத்தையும் அங்குசத்தையும் தரித்தவர். சர்வாயுதர், அனைத்து ஆயுதங்களையும் உடையவர். மயூரேசர், மயிலுக்கு ஈசன், மயிலேறி அருளவரும் இறைவர். கபிலர், சிவந்த பழுப்பு நிறம் அல்லது சாம்பல் நிறத்தில் தோன்றுபவர். விகடர், வேடிக்கையாக நின்று அருள்பவர். அச்சம் தரும் தோற்றம் கொள்ளக்கூடியவர். பரந்த திருமேனி கொண்டவர். பெருமிதமானவர். அழகானவர். மாறுபட்ட தோற்றம் கொண்டவர். எதனாலும் மறைக்கப்படாதவர் என்பதாக இந்த 42 வடிவம் கொண்ட கணபதியினுடைய திருப்பெயரினுடைய தமிழ் அர்த்தத்தை இப்ப நம்ம உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. வருகின்ற சனிக்கிழமை அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டும் என்பதற்காக 2 நாள் முன்னதாகவே நீங்கள் கேட்டதின் பொருட்டு இன்றைய தினமே பதிவிடப்பட்டிருக்கு. தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.